ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சத்குரு சாய். ஞானம் வளரும் பொழுது நான் எனது என்ற எண்ணம் அழிந்து நமது அறிவு ஆன்ம உணர்வுடன் கலக்கிறது. பின்னர் நாம் பேரின்பத்தையும் திருப்தியையும் பெறுகின்றோம். குருவுக்கும் கடவுளுக்கும் பேதமில்லை. அவர்களுள் பேதம் காண்பவன் கடவுளை எவ்விடத்தும் காண்பதில்லை. எனவே பேத மனப்பான்மையை ஒழித்து குருவையும் கடவுளையும் ஒன்றாக கருத வேண்டும். எனவே எண்ண மாறுபாடுகளை நீக்கி குருவை கடவுளாக வழிபட வேண்டும். இவ்வாறு நமது குருவுக்கு பணிவிடை செய்தோமானால் கடவுள் நிச்சயம் மகிழ்வடைந்து நமது மனதை தூய்மைப்படுத்தி நம்மை நாமே அறியும் உணர்வை அளிக்கின்றார். ரத்தின சுருக்கமாக முதலில் குருவை நினைக்காமல் நாம் எப்பொருளையும் புலன்கள் வழி அனுபவிக்க முடியாது அப்படின்னு சரிதத்தில் சொல்கிறாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை சத்சரிதம் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் இந்த வார்த்தைகள் இருக்குது. நீங்களும் படிங்க. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சத்குரு சாய்.